இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ் ஊடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயம் பேச போறோம்னால், எல்லோருக்குமே வந்து எட்டாக்கனியாக பார்க்கின்ற ஒரு விடயம் தான் மகிழ்ச்சி. எல்லோருமே மகிழ்ச்சியை நோக்கித்தான் நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது பலருக்கும் வந்து இந்த நரி வந்து எட்டி எட்டி பார்த்து சீச்சி இது புளிக்கும் பழம் போல இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போற கதையாகத்தான் எங்களுடைய மகிழ்ச்சி என்பது எட்டா கொம்பாகவே பலருக்கு இருக்கிறது. என்ன காரணம் என்றால் மனம்தான் காரணம். மகிழ்ச்சிக்கும் மனத்துக்கும் நிறையவே தொடர்பு இருக்கிறது. எங்களுடைய மனம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக இருக்கிறது. எங்களுடைய மனம் தெளிவாக இருந்தால் மகிழ்ச்சி தானாக கிடைக்கும். ஆனால் நாம் மகிழ்ச்சிக்காக அலைந்து கொண்டே இருக்கின்றோம். பலரும் மகிழ்ச்சி எந்த கடையில என்ன விலை விற்கும் என்கிற நிலையில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு மகிழ்ச்சியை தேடி செல்கிறார்கள். அந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு எப்படி அமைகிறது என்றால் மனநிறைவில் தான் அது அமைய வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அமைவது என்னவோ கிடைக்காத ஒரு ஏக்கமான ஒரு நிலைப்பாடாகத்தான் இருக்கிறது. ஆகவே பலரும் வந்து மகிழ்ச்சியை ரசித்து ருசிப்பதற்கு காரண காரியம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது மன நிறைவற்ற ஒரு விடயம்தான். அவை எந்த ஒரு விடயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அல்லது எந்த ஒரு செயலை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அல்லது உங்களுடைய வாழ்வியலில் வருகின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் நீங்கள் அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி தானாக கிடைக்கும். ஆகவே ஒரு குடிசை வீட்டிலே சந்தோஷமாக வாழ்கின்றவனுக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை விட மாடி வீட்டிலே வந்து வசதி வாய்ப்பாக ஆடம்பரமாக இருக்கின்ற எல்லா வசதிகளும் இருக்கின்றவனுக்கு ஏன் இருப்பது இல்லை என்கிற ஒரு வினா சில வேளைகளில் வரும். ஏனென்றால் நாங்கள் யோசிக்கலாம், குடிசை வீட்டில் இருக்கிறார்கள், ஆனால் அந்த குடும்பத்திலே பிள்ளை, தந்தை, மகன், தாய் என்று சொல்லி எல்லோருமே அளவலாவி பேசி அன்பாக இருந்து பண்பாக பேசி உணவருந்தி சந்தோஷமாக பொழுதை கழிக்கிறார்கள். அவர்கள் அடுத்த நாள் பற்றி சிந்திக்கவில்லை, அடுத்த நாள் நடப்பதை அடுத்த நாளே பார்த்துக் கொள்கிறார்கள். நாம் எங்களுக்கு இனி வருகின்ற காலத்திலே, அதாவது மாட மாளிகை வீடு கோபுரம் என்றெல்லாம் சொல்லி செல்வந்தராக இருக்கின்றவர்கள் அடுத்து வருகின்ற ஜெனரேஷன் என்று சொல்லுகிற அடுத்த வம்சாவளிக்கே பணத்தை சேகரித்து வைத்திருப்பவர்கள், அதாவது அடுத்த வம்சாவளிக்கே பணத்தை சேகரித்து வைத்துக் கொண்டு மாடி வீடுகளிலே என்ன சொல்வது, நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் அந்த குடிசை வீட்டில் இருக்கின்றவர்கள் போன்று சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்றால் காரணம் என்ன என்றால் அவர்களுக்கு அங்கே இருக்கின்ற மனநிலை தான். அவர்களுக்கு அந்த சொத்துக்களை காக்க வேண்டும் என்கிற ஆசை, அந்த சொத்து பறிபோகக்கூடாது, இந்த சொத்துக்களை எப்படி பாதுகாக்கின்ற என்கின்ற ஏக்கம், அல்லது இந்த பணத்தில் அந்த பணம் எங்களிடம் இருந்து போய்விடுமோ என்கின்ற ஒரு நிலைப்பாடு, இப்படி பல விதங்களிலே பல காரணங்களை சொல்லலாம். அதனால் அவர்கள் மகிழ்ச்சியை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதையும் எதிர்பாராத ஒருவன் கிடைக்கின்றதை கொண்டு தன்னுடைய வாழ்நாளை சிறப்பாக யார் ஒருவன் அமைத்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறானோ, ஆசைகள் யாரை அணுகவில்லையோ, பேராசைகள் நிராசைகளாக இருந்தாலும் கூட யார் அந்த ஆசைகளுக்கு அடிமைப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சியுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிலரை நாங்கள் எங்களுடைய சமூகத்திலே காட்டலாம். அவர்கள் எதையும் எதிர்பார்க்காதவர்களாக இருப்பார்கள். அன்றன்றாட தங்களுடைய அந்தந்த மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சிலர் வந்து என்னென்றால் பணம் நிறையவே இருக்கும், எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு பணம் இருக்கும், அவர்கள் எங்கு செல்லலாம், எங்கும் போகலாம், இதையும் வாங்கலாம், இதையும் செய்யலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியை பெற முடியாமல் இருப்பதற்கு காரணம், ஐயோ நான் இந்த இடத்துக்கு போனால் என்னோட இருக்க பணம் கொஞ்சம் போய்விடும், அதை ஏன் வீணாக செலவழிப்பானேங்கிற ஒரு மனநிலை, அல்லது அந்த பணத்தை கொண்டு நான் செலவழித்து நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்வியலை வாழ்கின்ற பொழுது மற்றவர்கள் என்னிடம் பணம் கேட்டு வந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு தயக்கம். ஒரு சிலர் வந்து தங்களிடம் பணம் இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காகவே பணத்தை சேகரிப்பார்கள். நாங்கள் சொத்து பத்து உள்ளவர்கள், நாங்கள் பணக்காரர்கள், நாங்கள் சமூகத்தில் அந்தஸ்து மிக்கவர்கள் என்பதற்காகவே பணத்தை சேகரிப்பார்கள், ஆனால் செலவழிக்க மாட்டார்கள். அவ்வாறான பெயர் வழிகளும் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்திலே மகிழ்ச்சியை நாங்கள் எங்களுக்குள் தொலைத்து விட்டு நாங்கள் வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். மனம் எப்பொழுது மாற்றம் பெறுகிறதோ, மனதில் எதையும் எப்பொழுது சமமாக எண்ணுகின்ற எண்ணம் உருவாகிறதோ அப்பொழுதே எங்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்து விடுகிறது. ஆனால் நாங்கள் அதை இல்லை, எங்களுக்கு கிடைக்கவில்லை, மகிழ்ச்சி என்கிற கனி கிடைக்கவில்லை என்று நாங்கள் அலைந்து கொண்டிருக்கிறோம். திருப்தி தான் மகிழ்ச்சி. அதாவது நான் எதை கொண்டு வாழ்கிறேன் என்பதை கொண்டு நான் திருப்தி அடைகின்ற பொழுது, எனக்கு இது போதும், இது காணும், இது எனக்குரியது என்று நான் திருப்தி கொள்கின்ற பொழுது, எனக்கு கிடைத்தது இதுதான், இதை வைத்துக்கொண்டு நான் எப்படி முன்னேறலாம், இதை வைத்துக்கொண்டு இந்த கல்வி அறிவை வைத்துக்கொண்டு எப்படி நான் இந்த சமூகத்தில் நடந்து கொள்ள வேண்டும், இப்படி எங்களுக்குள்ளே இருக்கின்ற திருப்தி தான் மகிழ்ச்சி. அந்த திருப்தியை தொலைத்தால் அந்த மகிழ்ச்சி தொலைந்து விடும். அவை நாங்கள் எந்த ஒரு விடயத்திலும் திருப்தி கொள்ள வேண்டும். கிடைப்பதை எங்களுக்கு சாதகமாக அப்படி பயன்படுத்தலாம், அதை சரியாக எப்படி பயன்படுத்தலாம், அதை நியாயபூர்வமாக எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். அதை பலரும் சிந்திப்பதில்லை. ஆனால் மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி அந்த மகிழ்ச்சிக்குரிய காரணங்கள் இதுதான், இதனால் தான் மகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்று சொல்லி பல காரணங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவன் எனக்கு ஏதோ செய்து விட்டான், அல்லது அவன் பொறாமையால் எனக்கு ஏதோ எண்ணத்தை சிந்தித்து ஏதோ நடத்தி விட்டான், அதனால் தான் எனக்கு இந்த மகிழ்ச்சி கிடைக்கவில்லை, அல்லது அவன் துரோகம் செய்து விட்டான், அல்லது அவர்கள் எனக்கு தெரியாமல் எதையாவது செய்து விட்டார்கள் என்று சொல்லி மற்றவர்களை புறம் சொல்லுகின்ற காரியம் இருக்கிறது இந்த மகிழ்ச்சியிலே. முடிந்தவரை மகிழ்ச்சி எங்களுக்குள் இருப்பதற்கு மனநிறைவு தான் மிக பிரதானம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, மகிழ்ச்சி என்பது வந்து இன்றைய காலத்தில் எல்லோருமே வந்து தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாமே தவிர அந்த மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் அதிகமாக தங்கள் மத்தியில் உருவாக்கி கொள்வதில்லை என்பதுதான் இன்றைய காலத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் எல்லோரும் வாழ்க்கையில நாங்கள் கேட்கின்ற போது ஏன் உழைக்கிறீர்கள், ஏன் சம்பாதிக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் படிக்கிறீர்கள், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல்லா கேள்விக்குமே வந்து பதில் வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இருக்கிறதே தவிர வேறு எந்த பதில்களும் அதிகமாக மற்றவர்கள் சொல்வதில்லை. ஆனால் எதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்றால் அதிகமாக பணம் தந்தால் திருப்தி அடைவீர்களா? இல்லை. நல்ல வேலை வேண்டும். நல்ல வேலை தந்தால் திருப்தி அடைவீர்களா? இல்லை. என்னுடைய குடும்பத்திற்கான செலவுகளை பார்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்கான ஒவ்வொரு விடயங்களையும் அடுக்கிக் கொண்டே செல்லுகின்றோம்.
உண்மையிலேயே இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ பழகுகின்ற போதே மன நிறைவு ஏற்படுகின்றது. அந்த மன நிறைவிலேயே எங்களுக்கு சந்தோஷம் கிடைத்து விடுகின்றது. நாங்கள் இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். உணவு விடயமாக இருந்தாலும் ஒவ்வொரு விடயங்களாக இருந்தாலும் சில சமயங்களில் குடிசை வீட்டில் சந்தோஷமாக ஒரு நேர உணவு உண்டு விட்டும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவ்வளவுதான் உணவு இருந்தாலும் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சந்தோஷம் இல்லாமல் அலைந்து திரிபவர்களும் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பிரதான காரணம் என்னென்று பார்த்தால் அவர்களுடைய மனது. முதலில் நாங்கள் மனதை சந்தோஷமாக வைத்திருக்க பழக வேண்டும். மனதில் சந்தோஷம் இல்லாவிட்டால் நாங்கள் எங்கு தேடினாலுமே அந்த சந்தோஷம் கிடைக்காது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எனக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இந்த இடத்தில் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேன் என்பதற்காக வெவ்வேறு இடங்களுக்கு செல்வார்கள். பணத்தை செலவழித்து வெவ்வேறு இடங்களுக்கு செல்வார்கள். அங்கும் சென்று அவர்கள் என்ன சொல்வார்கள், எனக்கு மன நிம்மதி இல்லை என்று சொல்வார்கள். எல்லாவற்றுக்கும் காரணம் மனது. எங்களுடைய மனதை நாங்கள் திருப்தியாக சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அதற்கு நாங்கள் சில வழிமுறைகளை பின்பற்றலாம். நாங்கள் காலையில் எழுந்ததிலிருந்து மற்றவர்களை பார்க்கின்ற போது ஒரு சிறு புன்னகை, அந்த புன்னகை மற்றவர்களுக்கும் ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் தன்னோடு பயணிப்பதற்கு பலர் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்துவிடும். அதே சமயம் நாங்கள் புன்னகைப்பதன் மூலம் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் படிப்படியாக சந்தோஷத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்போம். ஒரு சிறு புன்னகையால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டுவிட போவதில்லை என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எவருடனுமே கதைக்க மாட்டார்கள், எவரை பார்த்தும் சிரிக்க மாட்டார்கள். நான் என்னுடைய வேலை என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கான ஒரு உறவுகள் ஒரு குறுகிய வட்டமாகத்தான் இருக்கும். இந்த வாழ்க்கையில் இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில் நாங்கள் என்னென்ன உறவுகளை சேமித்துக் கொள்கின்றோம், எத்தகைய உறவுகளை எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று பார்க்கின்ற போது அவ்வாறு இருப்பவர்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் குறைவாக இருக்கும், சமூக தொடர்பாடல் குறைவாக இருக்கும், ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அவ்வாறு இல்லாமல் எங்களுக்கு தெரிந்த உறவுகள், நாங்கள் பல உறவுகளை வைத்திருப்போம். ஆனால் என்ன செய்வோம், வெளியிடங்களில் பார்க்கின்ற போது சிரிக்க மாட்டோம், கதைக்க மாட்டோம். இவ்வாறாக சமூக தொடர்பாடல்கள் மத்தியில் விரிசல் ஏற்படுகின்ற போதிலும் எங்களுடைய மகிழ்ச்சி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து எங்களை நாங்கள் குறைத்து எங்களுடைய சந்தோஷங்களை குறைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவன் பைக்கில் செல்கிறான் என்று சொன்னால் என்னிடம் பைக் இல்லையே என்று சொல்லி சிலர் கவலைப்படுவார்கள். ஆனால் பைக் இல்லாமல் கூட எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், அவர்களும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். சிலரிடம் எங்களிடம் இருக்கின்ற சைக்கிளோ அல்லது எங்களிடம் இருக்கின்ற ஒரு குறித்த வாகனமோ இல்லாமல் கூட இருக்கலாம். நாங்கள் அவற்றை சிந்திக்க வேண்டுமே தவிர என்னிடம் அந்த குறித்த பொருள் இல்லையே, குறித்த விடயம் இல்லையே என்று சொல்லி எங்களை தாழ்த்தி கொண்டு எப்பொழுதுமே வாழ்க்கையில் குறை கூறிக்கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய மனதும் திருப்தி அடையாது, மனதும் சந்தோஷம் அடையாது. ஆகவே சில சில விடயங்களை சிறு சிறு விடயங்களாக இருந்தாலும் நாங்கள் அவற்றை மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுடன் பேசுங்கள், நல்ல உறவுகளுடன் பேசுங்கள், அவர்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள். தேவையற்ற விடயங்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு தனிமையில் இருந்து சிந்தித்தல், அல்லது தேவையற்ற விதத்தில் சிந்தித்து எங்களுடைய மனதை போட்டு நாங்கள் குழப்பிக் கொண்டிருத்தல், மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அவர்களிடம் குறித்த விடயங்கள் இருக்கின்றது அல்லது வந்து என்னால் குறித்த ஒரு கல்வி நிலையை அடைய முடியவில்லை என்று சொல்லி தேவையற்ற விதத்தில் சிந்திப்பதை பார்க்கலாம். அந்த சிந்திக்கின்ற வித நேரத்தை கூட ஒரு சரியான விதத்தில் பயன்படுத்துவதனால் வந்து நாங்கள் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்று எல்லோரும் சந்தோஷம் சந்தோஷம் என்று சொல்லி வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். எங்களுடைய மனதை நாங்கள் திடமாக சந்தோஷமாக வைத்திருக்கின்ற போது எங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே வந்து நாங்கள் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் அவற்றை சிந்திப்பதில்லை, நாங்கள் வெளியிலே தேடிக்கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களுக்கு சேவை செய்யுங்கள். சிலரை பார்க்கின்ற போது மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற போது அவர்களுடைய மனது சந்தோஷமாக இருக்கும். ஒரு உணவாக இருக்கட்டும், ஒரு உணவு ஒரு குறித்த நேர உணவு இல்லாமல் ஒருவர் இருக்கின்ற போது அந்த உணவை நாங்கள் கொடுக்கின்ற போது அவர்களுடைய முகத்தில் இருக்கின்ற சந்தோஷமே நாங்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவ்வாறு பலர் சிறிய சிறிய விடயங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தல், அது மாத்திரமல்லாமல் வந்து ஒருவர் கஷ்டத்தில் இருக்கின்ற போது அவர்களுக்கு வந்து துணை நிற்றல், இவ்வாறான விடயங்களும் எங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நாங்கள் மனமகிழ்ச்சிக்காக செய்கின்ற செயல்கள் சில சமயங்களில் எங்களுக்கு ஆபத்தாக கூட முடிந்துவிடும். நாங்கள் என்ன நினைப்போம், அதிக பணம் செலவழித்து ஒரு இடத்தில் சென்று சுற்றுலா செல்ல வேண்டும், அல்லது வந்து நாங்கள் அந்த குறித்த இடத்திற்கு போய் அந்த செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியெல்லாம் மகிழ்ச்சியை தேடி அலைபவர்கள் சில சமயங்களில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விடயங்களினால் பாதிக்கப்படக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான வழிமுறைகளில் எல்லாவற்றையும் தேட வேண்டும். அது பணமாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு விடயங்களாக இருந்தாலும் நாங்கள் சரியான பாதையில் சென்று அதனை பெறுகின்ற போது நிச்சயமாக அந்த குறித்த ஒரு பொருளோ பணமோ எந்த ஒரு விடயமோ நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும். மாறாக நாங்கள் ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஏதோ ஒரு வழிமுறைகளில் ஏதோ தவறான வழிமுறைகளில் நாங்கள் அதனை பெற்றுக் கொள்கின்ற போது அது எங்கள் மத்தியில் நிலைத்து நிற்காது. சாதாரணமாக நாங்கள் மகிழ்ச்சிக்காக ஏன் இவ்வளவுத்திற்கு நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி நாங்கள் நினைக்கலாம். ஆனால் மகிழ்ச்சி தான் மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பதாக இருக்கின்றது. மகிழ்ச்சி குறைகின்ற போது மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த செயற்பாடுகள் ஒவ்வொரு கட்டங்களும் குறைவடைந்து கொண்டு போகின்றது. ஒரு கட்டத்தில் மகிழ்ச்சியே இல்லாத வாழ்க்கை எதற்கு என்று சொல்லி வாழ்க்கையை வெறுத்தொதுக்குகின்ற நிலை இருக்கின்றது. முதலில் நீங்கள் குடும்பத்தவர்களுடன் பேசுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ஒரு நேரமாவது உணவை சேர்ந்து உட்கொள்ளுங்கள். நீங்கள் குடும்பத்தவர்களுடன் பேசுங்கள். மனம் விட்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகின்ற போது அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமாக குடும்பத்துடன் ஒரு குறுகிய வட்ட நண்பர்கள் இருந்தாலும் அவர்களுடன் பேசுங்கள், மனம் திறந்து பேசுங்கள். நாங்கள் எவரும் தேவையில்லை, யாரும் எங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவ்வாறாகவே இருந்து விடுவோம். நாங்கள் மற்றவர்கள் மத்தியில் எங்களுடைய பிரச்சனைகளையோ எங்களுடைய குறைகளையோ கூறுகின்ற போதுதான் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே மகிழ்ச்சி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். சிறிய சிறிய விடயமாக இருந்தாலும் அதில் மனம் திருப்திப்பட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக மாறும். அது மாத்திரமில்லாமல் நல்ல பல விடயங்களையும் நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். நாங்கள் டென்ஷன் ஆகியோ அல்லது பதற்றம் அடைந்த ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்ற போது அவற்றில் நாங்கள் சில சில தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே சந்தோஷமாக மன திருப்தியோடு நாங்கள் வாழ்வோம், வாழ்க்கையையும் அழகாக்கிக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலன்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.